அனைவருக்கும் வணக்கம்மா. உப்போட இந்த ஒரு காயை சேர்த்து வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் பண பிரச்சனையே இருக்காது. எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் அடைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு கண்ணாடி ஜாடி மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுலு இல்லை கண்ணாடி டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இந்த அந்த டம்ளரில் வந்து அதாவது அது ந ஃபுல்லாக வந்து உப்பு நிரப்பிக்கணும். நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தின உப்பாக இருக்கக்கூடாது, புதுசாக வாங்கின உப்பாக தான் இருக்கணும். அந்த உப்பை அதை ஃபுல்லாக நிரப்பி வச்சுட்டு அதில் வந்து ஒரே ஒரு ஜாதிக்காய் மட்டும் தான் நம்ம வைக்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ஜாதிக்காயை வச்சு உங்களுடைய சாமி படத்துக்கு முன்னாடி நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு ஒரு மாதம் வரைக்கும் அது அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த தடவை மாற்றணும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் இது மாதிரி நீங்கள் செஞ்சிட்ருக்கும் போது அது கண்டிப்பாக நல்ல பலனை கொடுக்கும். உப்போடு சேர்ந்து ஜாதிக்காயும் நமக்கு பணவசியம், நம்ம வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சியம் இதெல்லாம் இருக்கிறதுக்கு நமக்கு வந்து உதவியாக இருக்கும்.